வடக்கு மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்திற்குட்பட்ட 13 சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது கழகத்தின் அமைப்பு செயலாளர் மற்றும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட கழக செயலாளர், மண்டல பொறுப்பாளர் அன்பு சகோதரர் கரிகாலன் அவர்களே, அவரோடு தோளோடு தோள் நின்று இந்த நிகழ்ச்சி சிறப்புற அமைவதற்கு இரவு பகல் பாராது பணியாற்றிய எனது அருமை சகோதரர் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் TA. Ezhumalai அவர்களே, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் லக்கி முருகன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெருமாள் அவர்களே, செங்கல்பட்டு மத்திய மாவட்ட கழக செயலாளரும் கழக இளைஞரணி செயலாளருமாகிய டாக்டர் சதீஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எனக்கு முன்னால் ஆலோசனைகள் வழங்கிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் செந்தமிழன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கழக தேர்தல் பிரிவு செயலாளர் அன்பு சகோதரர் பார்த்திபன் அவர்களே மற்றும் கழகத்தின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் அருமை சகோதரர் முகமது நபீல் அவர்களே, கழக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் சகோதரர் கோணேஸ்வரன் அவர்களே, இதய தெய்வம் அம்மா பேரவையின் துணை செயலாளர் சகோதரர் PPK Nandakumar அவர்களே, கழக மகளிர் அணியின் தலைவர் சகோதரி AMR Revathi அவர்களே, கழக அமைப்புச்சாரா ஓட்டுநரின் பொருளாளர் சகோதரர் PR சாமி அவர்களே, கழக இளைஞர் பாசறையின் தலைவர் சகோதரர் கோலடி நவீன்குமார் அவர்களே, நம்மோடு இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற சென்னை மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர் மதுரவாயல் மத்திய பகுதி கழக செயலாளர் எனது அன்பு தம்பி we. Giridharan அவர்களே மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியிலே நன்றி உரையாற்றியிருக்கின்ற திருவள்ளூர் நகர்கழக செயலாளர் அன்பு தம்பி கோபி அவர்களே, இங்கே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற இந்த மண்டலத்தில் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களிலே இயக்கத்தை கட்டமைத்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த 4 மாவட்டங்களைச் சேர்ந்த ஒன்றிய கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, பேரூராட்சி செயலாளர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, பிற அணிகளைச் சேர்ந்த செயலாளர்களே, நிர்வாகிகளே, எங்களுக்கெல்லாம் உத்வேகத்தை தந்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் ஆற்றல் மிகு செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, வருகை புரிந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறைகளைச் சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஜனவரி 23, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு இந்த மாதம் முடிய. அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு பிறகு எந்த நேரத்திலும் பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வரும். ஏப்ரல் அல்லது மே மாதத்திலே, மே முதல் வாரத்திலே பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாடு முழு மாத்திரமல்ல, இந்தியா முழுவதும் முடிந்து இந்தியாவின் பிரதமர் யார் என்பது மே இரண்டாவது வாரத்திலே தெரிந்துவிடுகின்ற சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. நான் தொடர்ந்து சொல்லி வருவது போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற கூட்டணியில ஒரு அணிலை போல செயல்படும் என்று சொல்லி வருகிறேன். அதை நிறைவேற்றி காட்ட வேண்டிய பொறுப்பு இங்கே வந்திருக்கின்ற நிர்வாகிகளிடம், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் உங்கள் கையில் தான் இருக்கிறது. எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொன்னது போல இந்த பகுதியிலே, பாராளுமன்ற தொகுதியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ அல்லது கூட்டணி கட்சியைச் சேர்ந்த வேட்பாளரோ போட்டியிடுகின்ற பொழுது அவர்களது வெற்றிக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் செயல் வீரர்களும் வீராங்கனைகளும் சிறப்பாக பணியாற்றினார்கள் என்ற பெருமையை எனக்கு நீங்கள் பெற்றுத்தர வேண்டும்.
தேர்தல் பொறுப்புகளை, தேர்தலுக்கு உங்களை எல்லாம் தயார்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்டத்தைச் சேர்ந்த பிற அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், ஒன்றியம், பகுதி, பேரூராட்சி, நகரம் போன்ற இடங்களிலே உள்ள கழகம் மற்றும் சார்பணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கு உறுதுணையாக இருந்து செயல்படுவதற்கு இந்த 13 சட்டமன்ற தொகுதிகளிலும் தொகுதி பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு 7 ஆண்டுகளிலே 75 ஆண்டுகளாக உள்ள கட்சிக்கும் 50 ஆண்டுகளாக உள்ள கட்சிக்கும் இணையாக தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பு இல்லாத ஊரே இல்லை என்கிற அளவுக்கு இந்த இயக்கத்தை உருவாக்கி இருக்கிறோம் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஏன் ஆர்கே நகர் தேர்தலுக்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நம்மால் வெற்றி பெற முடியாமல் போனாலும் 2017 அம்மாவின் உண்மையான இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான். ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, பழனிசாமி நடத்துகின்ற கட்சி அம்மாவின் உண்மையான கட்சி அல்ல, அங்கே இருப்பதெல்லாம் டெண்டருக்கும் வருமானத்திற்கும் உள்ள கூட்டம்தான் என்பதை உலகத்திற்கு உணர்த்துகின்ற விதமாக தமிழ்நாடு முழுவதும் லட்சோப லட்சம் தொண்டர்கள் என்னோடு சேர்ந்து பணியாற்றி வருகிறீர்கள். யாரோ ஒரு சிலர் சுய லாபத்திற்காக, சுயநலத்திற்காக இன்றைக்கு விலை போகியிருக்கலாம். ஆனால் லட்சோப லட்சம் தொண்டர்கள் நமது கொள்கை லட்சியத்திற்காக, கொண்ட கொள்கைக்காக, லட்சியத்திற்காக அம்மாவின் உண்மையான ஆட்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம் என்று என்னோடு தோளோடு தோள் நின்று பயணித்து வருகிறீர்கள். ஏற்கனவே நான் திருவள்ளூர் பகுதிக்கு திருமணங்களுக்கு வந்திருக்கின்றேன். பெரிய பொதுக்கூட்டத்தை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏழுமலை இங்கே நடத்திய போது வந்திருக்கின்றேன். இதுபோல தேர்தல் நேரங்களிலே வந்திருக்கின்றேன். அப்பொழுதெல்லாம் நான் பார்த்த அத்தனை முகங்களும் இன்றைக்கும் நான் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றேன். நம்மிடம் பொறுப்பு பெற்றவர்கள் அந்த பொறுப்பை விற்று இன்றைக்கு விலை பேசி அதன் மூலம் பொருளீட்டி இன்றைக்கு வேறு இடங்களுக்கு சென்று அங்கே இருக்கின்ற இடம் தெரியாமல் போயிருக்கிறார்களே தவிர, நம்மோடு பயணிப்பவர்கள் உறுதியாக லட்சியத்திலே வெற்றி பெறப் போகிறோம் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். பாராளுமன்ற தேர்தலில தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியிலே நாம் துணிந்து தனியாக போட்டியிட்டோம். யார் பிரதமர் என்று சொல்கின்ற இடத்தில் நாம் இல்லாமல் இயக்கம் ஆரம்பித்து ஓராண்டிலே நடந்த தேர்தலிலே நாமினேஷன் முடிந்து கடைசி நாள் தான் நமக்கு சின்னமே தெரிந்தது. அப்படி இருந்தும் 15 நாட்களிலே அந்த பரிசு பெட்டியை வீதி வீதியாக சென்று மக்களிடம் அறிமுகப்படுத்தியவர்கள் நீங்கள். அந்த தேர்தலிலே நாம் வெற்றி பெற முடியாமல் போனாலும் துரோகிகளை வெற்றி பெற முடியாமல் செய்தவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர். சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் அதுபோல திமுக என்கிற தீய சக்தி ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக சில நல விரும்பிகள் டெல்லியிலிருந்து என்னோடு தொடர்பு கொண்டு, நீங்கள் துரோகத்தை மறந்துவிட்டு தீய சக்தி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, புரட்சி தலைவர் அவர்களும் அம்மா அவர்களும் கொண்ட கொள்கைக்காக நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்று சொன்ன பொழுது, தேர்தலிலே பழனிசாமி முதலமைச்சராக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு அழைப்பு விடுப்பதால் நாங்கள் வருகிறோம், நான் தேர்தலிலே போட்டியிடவில்லை, என்னை சேர்ந்த 40 பேருக்கு நீங்கள் கூட்டணியிலே, உங்களது கூட்டணியிலே எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், பழனிசாமியை வேட்பாளராக அறிவித்தால் உறுதியாக நம்மால் ஆட்சி அமைக்க முடியாது, வேண்டுமென்றால் 100 சீட்டுகள் பெறலாம் என்று சொன்ன பொழுதும் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு பேரிலே நான் அன்றைக்கு கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டேன். ஆனால் ஆணவம் பிடித்த பழனிசாமி ஆட்சி அதிகாரம் இருந்த திமிரினால், கூட்டணி பலம் இருந்த திமிரினால், மக்களை ஏமாற்றி கொள்ளையடித்த வரிப்பணம் இருந்த திமிரினால் அன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தேவையில்லை என்று உதறி தள்ளினார். தமிழ்நாட்டு மக்கள் அன்றைக்கு பழனிசாமியை தூக்கி எறிந்து விட்டார்கள். சில பேர் கேட்கலாம், அவங்க தான் 70 சீட்டு ஜெயிச்சாங்களேன்னு. பல ஆயிரம் கோடி செலவு செய்து அவர்களால் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியவில்லை. அதுபோல அதற்கு பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்களிலே எல்லா பகுதிகளிலும் பல ஆயிரம் கோடி செலவு செய்தும் இரட்டை இலை இருந்தும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இரட்டை இலை பழனிசாமி கையிலே வந்த பிறகு பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் ஒரே ஒரு தொகுதியிலே, அதுவும் சகோதரர் பன்னீர்செல்வம் தொகுதியில்தான் அவரால் வெற்றி பெற முடிந்தது. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை செலவு செய்தும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை என்பதுதான் உண்மை. அதுபோல அம்மாவின் ஆட்சியை அவர்களால் தொடர்ந்து தமிழ்நாட்டிலே உருவாக்க முடியவில்லை. காரணம், பழனிசாமியும் அவரை சேர்ந்த ஒரு சுயநல கும்பலும் பதவி வெறியால் பணத்திமிரால் அவர்களின் நடவடிக்கைகள் தான் காரணம். ஆட்சி அதிகாரத்திலே அமைத்திய நம்மை அவர் வெளியேற்றினார். அந்த ஆட்சி தொடர்வதற்கு காரணமாக இருந்த பன்னீர்செல்வத்தையும் அவர் வெளியேற்றிவிட்டார். எல்லோர் முதுகிலும் குத்தியவர் 4 ஆண்டுகள் அந்த ஆட்சி தொடர்வதற்கும் இரட்டை இலை அவர்களிடமே இருப்பதற்கும் காரணமாக இருந்தவர்கள் யார் என்பது தெரியும். அவர்களையும் முதுகிலே குத்திவிட்டார். பழனிசாமிக்கு தெரிந்தது துரோகம் மாத்திரம்தான் என்பதை இன்றைக்கு டெல்லி வரை உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். காலம் மாறிவிட்டது. பழனிசாமியின் வீழ்ச்சி தொடங்கிவிட்டது. இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பழனிசாமியின் உண்மையான சொரூபம் வெளிப்படும். இரட்டை இலை இருந்தும் அவரால் இந்த தேர்தலிலே சோபிக்க முடியாமல் போகும் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். காரணம், தமிழ்நாட்டு மக்கள் துரோகத்தை வாழவிட மாட்டார்கள். இந்த தேர்தலிலே துரோகத்திற்கு தக்க தண்டனை வழங்குவார்கள். அதற்கு முதல் காரணமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த துரோகத்திற்கு பழி தீர்க்கின்ற விதமாக இந்த தேர்தலிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும். இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியிலே நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் அவர் துரோகம் இழைத்தது தெல்ல தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெரிந்துவிட்டது. ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது தேர்தல் நேரத்திலே வன்னிய மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக 10.5% இடஒதுக்கீடு என்று அறிவித்தார். அந்த இடஒதுக்கீடுக்கு யாராவது நீதிமன்றம் சென்றால் அதற்கு தடை கிடைத்துவிடும் என்பது தெரிந்தும் அவர் மக்களை ஏமாற்றுவதற்காக அந்த நிதி அந்த உள்ஒதுக்கீடு கொண்டு வந்தார். உண்மையிலேயே வன்னிய பெருங்குடி மக்களுக்கு அவர் உள்ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவருக்கும் தெரியும், அவரோடு சேர்ந்திருந்தவர்களுக்கும் தெரியும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான், சட்டம் இயற்றினால்தான் அது நிற்கும் என்பது தெரிந்தும் மக்களை, வன்னிய பெருங்குடி மக்களை ஏமாற்றுவதற்காக 10.5% இடஒதுக்கீடு என்று அறிவித்தார். இன்றைக்கு அவர்களையும் ஏமாற்றினார். தென் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற 109 சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டு விடுமோ என்று பழனிசாமிக்கு எதிராக திரண்டார்கள். இன்றைக்கு பழனிசாமி தமிழ்நாட்டிலே எல்லா பகுதிகளிலும் அவர்களுக்கு எதிர்ப்பாக மக்கள் திரளத் தொடங்கிவிட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் அம்மா அவர்கள் காலத்திலும் புரட்சி தலைவர் காலத்திலும் அனைத்து மதங்களுக்கும் சமுதாயத்திற்கும் பொதுவாக இயங்கிய இந்த இயக்கம் இன்றைக்கு ஒரு வட்டார கட்சியாக, யாரோ ஒரு பிரிவினருக்கான கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. கழுதை தேய்ந்து கட்டெரும்பாகிய கதையாக அம்மாவின் கட்சியை இன்றைக்கு பழனிசாமி தனது சுயநலத்தால் அந்த இயக்கத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அம்மாவின் இயக்கத்தை கபலீகரம் செய்திருக்கிறார். புரட்சி தலைவரின் எண்ணங்களை எல்லாம் மாற்றி அந்த இயக்கம் இன்றைக்கு பழனிசாமியின் கையிலே ஒரு பிரைவேட் கம்பெனியாக மாற்றியிருக்கிறது. அந்த இயக்கத்தை மீட்டெடுப்பதற்கும் மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே கொண்டு வருவதற்கும் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து போராடி உண்மையான அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்குவதற்கு நாம் உழைத்திட வேண்டும் என்று உங்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அம்மா அவர்களின் லட்சியங்களையும் அம்மா அவர்கள் இன்னும் செய்ய இருந்த ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களையும் நிறைவேற்றுவதற்கு, அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் தொடர்வதற்கு அம்மா அவர்களின் திருவுருவத்தை தாங்கி இருக்கின்ற, அம்மா அவர்களின் திருப்பெயரை தாங்கி இருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் தான் முடியும் என்பதை எல்லோரும் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். காரணம், பழனிசாமியின் தவறான ஆட்சியால், ஊழல் முறைகேடுகளால் கொதித்து போயிருந்த தமிழ்நாட்டு மக்கள் திமுக திருந்தி இருக்கும் என்று நம்பி திமுகவிற்கு வாக்களித்தார்கள். 520 வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி விடியலாட்சி தருகிறோம் என்று சொல்லி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த திரு ஸ்டாலின் இன்றைக்கு மக்களை எல்லாம் ஏமாற்றி வருவதால் மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், 21ஆம் தேதி சேலத்துல இளைஞரணி மாநாடு என்று அவர் பையனுக்கு முடிசூட்டுவதற்காக ஒரு மாநாடு கூட்டினாங்க, தெரியும். எப்படி எடப்பாடி பழனிசாமி மதுரையில ஒரு புளியோதர மாநாடு நடத்தினாரோ, அதுபோல இவங்க இங்க பிரியாணி மாநாடு தான் சேலத்தில் நடத்திருக்காங்க. 10 லட்சம் பேர், பழனிசாமி 15 லட்சம் பேர்னு கதை விட்டுட்டு இருந்தாங்க அவங்க எல்லாம். கடைசியா 1 லட்சம் 1.5 லட்சம் பேரை இவங்க கெஞ்சி பணம் கொடுத்து ஆளுக்கு 1000 ரூபாய் கொடுத்துமே அங்க வரல. இப்ப திமுக என்ன சொன்னாங்க? 10 லட்சம் பேருக்கு பிரியாணி ரெடி ஆகுதுன்னாங்க. எங்க எவ்வளவு பேர் வந்தாங்க? உளவுத்துறையே சொன்னதே 1 லட்சத்துல இருந்து 1.5 லட்சம் பேர் தான், அதிகபட்சம் 2 லட்சம் பேர் அங்க வந்து சென்றிருப்பார்கள். இதுதான் உளவுத்துறை சொல்கிற கணக்கே. அதான் நீங்க பார்த்திருப்பீங்க அந்த ட்ரோன் ஷாட்லாம். அங்கன்னா 10 லட்சம் பேர் கூடியிருந்தாங்களா சொல்லுங்க? டிவியில பார்த்திருப்பீங்க. எவ்வளவு பண செலவு செய்து தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் ஆட்களை திரட்டி வந்தும் அங்கே பிரியாணி மாநாடு 2 லட்சம் பேர் அதிகபட்சமாக திரண்டிருந்திருப்பார்களே தவிர மக்கள் திமுக ஆட்சியின் மீது மிகுந்த வருத்தத்தில் இருக்கிறார்கள், வெறுப்பிலே இருக்கிறார்கள். அது விவசாயிகளாக இருக்கட்டும் சரி, தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து தொழிலாளர்களானாலும் சரி, நெசவாளர்களானாலும் சரி, சிறு குறு தொழில் செய்பவர்களாக ஆனாலும் சரி, ஏன் பெரும் தொழில் நடத்துபவர்களானாலும் சரி, இந்த ஆட்சியிலே ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் சொன்னது ஒன்று, இன்றைக்கு செய்வது வேறு. சொத்து வரி உயர்வு, இன்றைக்கு மின் கட்டண உயர்வு, பால் பொருட்களின் விலை உயர்வு என்று பல்வேறு விலை உயர்வுகளைத்தான், விலைவாசி உயர்வைத்தான் அவர்கள் கட்டண உயர்வுகளைத்தான் கொண்டு வந்திருக்கிறார்களே தவிர இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரவில்லை, மாணவர்களுக்கு அவர்கள் சொன்னதை செய்யவில்லை என்பதுதான் தமிழ்நாடு முழுவதும் கேட்கின்ற குரல். எங்கு சென்றாலும், அது கன்னியாகுமரியாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், ஏன் சமீபத்திலே திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அந்த கொடுமையான வெள்ளம் வந்த பொழுது திமுகவினரால் வெளியில் கூட செல்ல முடியாத அளவிற்கு அங்கே மக்கள் எதிர்ப்பை காட்டினார்கள். இன்றைக்கு திமுகவும் சரியில்லை, அண்ணா திமுகவும் சரியில்லை, இரண்டு கட்சிகளும் ஊழலும் முறைகேடுகளும் நிறைந்திருக்கிறது, மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை உணர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் உண்மையான மாற்று சக்தி என்பதை உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். அதை பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் வெளிப்படுத்துகின்ற விதமாக அவர்களுக்கு நீங்கள் அம்மாவின் உண்மையான இயக்கமாகிய நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. குக்கர் இல்லாத வீடே இல்லை என்று தெரியும். அது பணக்காரங்க வீடா இருந்தாலும் சரி, அன்றாட காட்சிகளாக உள்ளவர்கள் வீடாக இருந்தாலும் சரி, குக்கர் இல்லாத வீடே இன்றைக்கு இருக்க முடியாது. அதனால் ஒவ்வொரு வீட்டிற்கும் நமது இயக்கத்தைச் சேர்ந்த மகளிர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி, ஒவ்வொரு வீட்டிலும் சென்று திண்ணை பிரச்சாரம் செய்து இன்றைக்கு ஆள்பவர்கள் செய்கின்ற தவறுகளையும் ஏற்கனவே பழனிசாமி செய்த தவறுகளையும் எடுத்து கூறி தமிழ்நாட்டிலே உண்மையான மக்களாட்சியை, உண்மையான அம்மாவின் ஆட்சியை, புரட்சி தலைவர் ஆட்சியை கொண்டு வரக்கூடிய இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான். அதற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம் என்பதை நீங்கள் வீடு வீடாக சென்று நீங்கள் மக்களை சந்திக்க வேண்டும். அதுபோல நம்ம இயக்க தொண்டர்களும் நிர்வாகிகளும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொடி இல்லாத தெருக்களே இல்லை, பறக்காத தெருக்களே இல்லை என்கிற அளவுக்கு நமது இயக்கத்தின் கொடியை நீங்கள் ஏற்ற வேண்டும். இன்றைக்கு நிர்வாக அமைப்பே இல்லாத கட்சிகள் எல்லாம் மக்கள் பார்வைக்கு படுகின்ற விதமாக அவர்கள் கொடிகளை ஏற்றி வைத்திருக்கிறார்கள். ஆனால் கட்டமைப்பே இல்லாத இடங்களே இல்லை என்கிற அளவுக்கு வளர்ந்து வருகின்ற நமது இயக்கம், நீங்கள் அந்தந்த பகுதிகளிலே நமது கொடிக்கம்பத்தை நீங்கள் கொடியை பறக்க விட வேண்டும். முடிந்த இடங்களிலே குக்கர் சின்னத்தை நீங்கள் சுவர் விளம்பரமாக செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் பெருசா செலவாகாது. அதுபோல இன்றைக்கு தொகுதி பொறுப்பாளர்கள் நீங்கள் ஒவ்வொரு கிளை பகுதிக்கும் சென்று ஒரு பூத்தில் 1000 ஓட்டுல இருந்து 1200 ஓட்டு இருக்கும், இல்லை 1300 ஓட்டு இருக்கும். ஒரு 250-300 வீடு தான் இருக்கும். அந்த பகுதிகளில அந்த தெருக்களிலே எல்லோருக்கும் நண்பு அறிவுமானவர்கள் நமது இயக்கத்திலே இருக்கின்றார்கள். நிர்வாகியாக இருப்பார்கள் அல்லது உறுப்பினராக இருப்பார், சிறந்த தொண்டராக இருப்பார். முதலிலே ஒவ்வொரு பூத்திலேயும் ஒரு 2 பேர் அந்த பகுதியை நன்கு அறிந்தவர்கள், வாக்காளர்களை அறிந்தவர்களை நீங்கள் தேர்வு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் நேரத்திலே அவர்கள் மூலம் 10 பேரை பூத் கமிட்டியிலே நியமியுங்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்ப ஆண்கள் பூத்து பெண்கள் பூத்து தனியா வருது. அந்தந்த பகுதியிலே மகளிர் அணி சகோதரிகள் வசிக்கின்ற நமது நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை அங்கே பூத்திலே கமிட்டியிலே அவர்கள் தேர்தல் நேரத்திலே பூத்திலே அமர்வதற்கு அவர்களை தயார் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதுபோல நமது இயக்கத்திலே 24 அணிகள் இருக்கிறது. அத்தனை அணிக்கும் முடிந்த அளவு உங்கள் பகுதிகளிலே பொறுப்புகளிலே நியமனம் செய்ய வேண்டும். லட்சம் லட்சம் இளைஞர்களை கொண்ட இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அது திருத்தணியாக இருந்தாலும் சரி, தர்மபுரியாக இருந்தாலும் சரி, அங்கே கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, எல்லா பகுதியிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்றாலே இளைஞர்களின் எழுச்சி பட்டாளம் அங்கே நடக்கின்ற கூட்டத்திலே அதிகமாக இருப்பார்கள்.
இயற்கையாக இளைஞர்கள் அதிகமாக உள்ள இயக்கம் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அந்த இளைஞர்களை பயன்படுத்தி ஏற்கனவே இங்கே உள்ள நிர்வாகிகள் பெரியவர் நாராயணசாமி இருக்கார், தலைவர் காலத்திலிருந்து நிர்வாகியாக இருப்பவர். அவர் தாம்பரம் கிருஷ்ணமூர்த்தி இருக்கார், தலைவர் காலத்திலிருந்து நிர்வாகியாக உள்ளவர். எனக்கு தெரிஞ்ச அதே பேர் தலைவர் காலத்திலிருந்து நிர்வாகியாக இருந்தவங்க எத்தனை பேர் இருப்பீங்க? 72லேருந்து இருக்கிறவங்க அந்த கை தூக்குறார். அதுபோல 89லேருந்து 88லேருந்து அம்மா அவர்கள் 30 ஆண்டுகளிலே எத்தனை பேர் நிர்வாகியாக இருந்தவர்கள், தொண்டர்களாக இருந்தவர்கள் இப்பொழுது இங்கே இருக்கிறீர்கள். 2017 அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கிய பிறகு வந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறீர்கள். பிற இயக்கங்களிலிருந்து வந்து நம்மோடு சேர்ந்து பொறுப்பிலே இருக்கிறவர்கள் இருக்கிறீர்கள். இன்றைக்கு கூட புதிய பாரதத்திலிருந்து ஒரு 50 பேர் இளைஞர்கள் வந்து சேர இருப்பதாக மாவட்ட செயலாளரிடம் சொன்னார். 72 கட்சி தொடங்கிய புரட்சி தலைவர் தொடங்கிய காலத்திலிருந்து எத்தனையோ தேர்தல்களை சந்தித்தவர்கள் இங்கே இருக்கிறீர்கள். அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் மறைவிற்கு பிறகு 88 கட்சியை தொடங்கிய பிறகு அம்மா அவர்கள் மறைவு வரை 2016 வரை தேர்தல் நடந்த பொழுது எத்தனையோ தேர்தலிலே பணியாற்றியவர்கள் இங்கே இருக்கிறீர்கள். 2017 டிசம்பரிலே RK நகர் தொகுதி தேர்தலிலிருந்து இப்பொழுது நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வரை தேர்தல்களிலே பணியாற்றியவர்கள் இங்கே இருக்கிறீர்கள். மீன் குஞ்சுகளுக்கு நான் மீன் நீந்துவதற்கு கற்றுத்தர வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கு தேர்தல் பணி என்பது சிறப்பாக தெரியும். அந்த பணிகளை இப்பொழுதிருந்தே தொடங்கிவிடுங்கள். ஏற்கனவே தொடங்கியிருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் இன்னும் ஒரு 2 மாதங்கள் நீங்கள் இதிலே மிகவும் கவனமாக இருந்து செயல்பட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே உள்ள 39 பாராளுமன்ற தொகுதிகளிலும் சிறப்பாக செயலாற்றினார்கள் என்ற பெருமையை எனக்கு பெற்றுத்தர வேண்டும். இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி முத்திரை பதிப்ப வேண்டியது அவசியம். அதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். வரும் காலத்திலே 2026 அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை உருவாக்குவதற்காக எப்பொழுதிலிருந்தே நீங்கள் பணியாற்ற வேண்டும். இன்னும் 2 ஆண்டுகள் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவதன் மூலம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த இயக்கமாக வளர்ந்து அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டிலே உருவாக்குவதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் சேர்ந்து, நிர்வாகிகள் சேர்ந்து உங்களுக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மதிய உணவை முடித்துக் கொண்டு பல பகுதியிலிருந்து வந்திருப்பவர்கள் பத்திரமாக ஊர் சென்று சேர வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.